بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கிதாபு தௌஹீதுடைய 25வது அமர்வில் இருக்கிறோம். வலில்லாஹில் ஹம்த். 55 தலைப்புகளை முடித்திருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு 55 தலைப்புகளை முடித்திருக்கிறோம். இன்று 56வது தலைப்பு. அல்லாஹ் நடிகார்களே, இனி வரக்கூடிய தலைப்புகள் ஒரு சில முக்கியமான தலைப்புகள் எதை பற்றி என்றால், விதியை பற்றி, அதாவது கதரை பற்றி. கதர் என்று சொல்வோம். கதர் என்றால் விதி. இந்த விதியுடைய விஷயத்தில் தௌஹீத் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இந்த விதியுடைய ஏற்படக்கூடிய விஷயங்களை ஒரு முஃமின் முதலில் ஈமான் கொள்ள வேண்டும். இது அனைத்தும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள் இவை அனைத்துமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் ஆலமீன் அவன் ஏற்கனவே இது அனைத்தையும் என்ன செய்திருக்கிறான், வித்திட்டிருக்கிறான். அவனுடைய அந்த லௌஹுல் மஹ்ஃபூதிலே இந்த உலகத்தில் மறுமை நாள் வரை என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை வித்திட்டிருக்கிறான், இதை விதியாக ஆக்கியிருக்கிறான். இதை நாம் ஈமான் கொள்கிறோம். இதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தூதரிடம் வந்து முஹம்மதே அக்பிர்னி அனில் இஸ்லாம் என்று சொல்லும் பொழுது, அந்த 5 தூண்களை சொல்லும் பொழுது, கடைசியாக ஈமானுடைய 6 தூண்களை சொல்லும் பொழுது கடைசியாக சொன்னார்கள், அன் து'மின பி கதரி கைரிஹி வ ஷர்ரிஹி. இது ஒரு மாபெரும் ஹதீஸ், மாபெரும் பாடம். இதை உற்று நோக்கியே நமக்கு இப்போது தலைப்புகள் வருகிறது. 56வது தலைப்பு என்னவென்றால், மனிதன் அவனுடைய விதியால் நடந்த விஷயங்களை மறுபடியும் சொல்லும் பொழுது, ஒருவேளை இப்படி நடந்திருந்தால், ஒருவேளை இப்படி, அதாவது இந்த ஒருவேளை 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 என்று கூறிக்கொண்டே இருப்பார். நடந்து முடிந்து விட்டது, அவ்வளவுதான், நடந்து முடிந்து விட்டது, இதுதான் நடக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிவிட்டான். அந்த செயல் நடப்பதற்கு முன்னால் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். இது நன்மை, இது தீமை. அந்த அறிவையும் அந்த ஆற்றலையும் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான். எது நடக்க வேண்டுமோ அந்த ஆற்றலை ஏற்பவாறு நாம் நடத்தி அதை முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். முடிந்ததற்கு பிறகு ஒருவேளை இப்படி இருந்திருந்தால், ஒருவேளை அப்படி இருந்திருந்தால் என்ற இந்த பேச்சு பேசாமல் இருக்க வேண்டும். இதைதான் இந்த 56வது தலைப்பிலே கூறுகிறார்கள். இதை நிறைய குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உஹது போர்க்களத்திலே முனாஃபிகுன்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள். என்ன கூறினார்கள் என்றால், அல்லாஹ் நடிகார்களே, யகூலூன லவ் கான லனா மினல் அம்ரி ஷைஉன் மா குதில்னா ஹுனா. அந்த போர்க்களம் முடிந்ததற்கு பிறகு முனாஃபிகுன்கள், நயவஞ்சகர்களுக்கெல்லாம் சரியான சரியான அவர்களுக்கு விரக்தி, அடி வாங்கிவிட்டோம், அடி வாங்கிவிட்டோம், சேதப்படுத்தப்பட்டு, ஏனெனில் போரிலே போயும் ஆக வேண்டும், நடித்தாக வேண்டும். அப்படி இல்லை என்றால் காபிர்கள் என்று முத்திரையிட கொண்டு வருவார்கள். அதனால் அவர்கள் என்ன சொன்னார்கள், போர் நடந்ததற்கு பிறகு இவர்கள் மட்டும் இப்படி நடக்கவில்லை என்றால், இது மட்டும் இப்படி இல்லவில்லை என்றால், நாம் சொன்னதை அவர்கள் கேட்டிருக்கிறார்களா என்றால் நாம் கொல்லப்பட்டிருக்க மாட்டோம் என்று முனாஃபிகுங்கள் கூறினார்கள். சூரத்துல் ஆல இம்ரானிலே 154வது வசனம். இது மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால், யார் சொல்கிறார்கள்? நயவஞ்சகர்கள். இப்படி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நாம் அடிபட்டிருக்க மாட்டோம், நாம் அடி வாங்கியிருக்க மாட்டோம், உயிர் சேதங்கள் நமக்கு நடந்திருக்காது. இப்படிப்பட்ட தோணியில் பேசுவார்கள் நயவஞ்சகர்கள். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுக்கிறான். என்ன சொல்கிறான் ரப்புல் ஆலமீன்? அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒருவேளை இப்படி நடந்தால் ஒருவேளை அப்படி நடந்தால் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? குல் லவ் குன்தும் ஃபீ புயூதிக்கும், நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்து அடையும் என்றால் அந்த மரணம் உங்கள் வீட்டில் வந்து அடையத்தான் செய்யும். இதுதான் வாழ்க்கை. அல்லாஹ் விதி நமக்கு என்னவென்று நமக்கு தெரியாது, அடுத்த நொடி என்னவென்று நமக்கு தெரியாது. அல்லாஹ் நான் வீட்டிலே படுக்கும் போதே உங்களுக்கு மரணத்தை எழுதியிருக்கிறான் என்றால் அந்த மரணம் வந்துதான் தீரும். இப்படி நடந்தால் அப்படி நடந்தால் இப்படி இருந்தால் இப்படி இருந்தால் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த தலைப்பு. அதைத்தான் சூரத்து ஆல இம்ரானை கொண்டு விளக்குகிறார்கள். மேலும் அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதற்கும் தௌஹீதிற்கும் என்ன சம்பந்தம்? இதற்கும் தௌஹீதிற்கும் என்ன சம்பந்தம் என்றால், கதாவின் கதர், உலகத்தில் நடக்கக்கூடிய கதாவுல் கதர், விதியால் நடக்கக்கூடிய விஷயங்களை முழுமையாக ஈமான் கொள்வது தௌஹீதின் ஏகத்துவத்தை முழுமைப்படுத்தும். யார் ஒருவர் விதியில் ஈமான் கொள்ளாமல் விதியில் விரக்தி அடையக்கூடியவர், விதியை இதோ இவ்வாறெல்லாம் பேசக்கூடியவர், அந்த விரக்தியின் வெளிப்பாடு தான் ஒருவேளை இப்படி நடந்தால் ஒருவேளை அப்படி நடந்தால் என்றெல்லாம் பேசுவார்கள். யாரிடம் இந்த விதியில் முழு மனப்பான்மையோடு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தௌஹீதில் குறை வைத்திருக்கிறார்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. ஏனெனில் நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை மறுபடியும் கொண்டு வர முடியாது. அப்படி என்றால் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விடுங்கள், அதை பொருந்திக் கொள்ளுங்கள். அந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் மறுபடியும் நமக்கு ஒரு இலேசுவை கொடுப்பான் என்ற அந்த எண்ணம் நம்மிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதைத்தான் இந்த ஆயத்திலே சொல்கிறார்கள். அதே போலத்தான் இன்னொரு வசனம் சூரத் ஆல இம்ரானிலே 168வது வசனம், அல்லதீன காலு லி இஹ்வானிஹிம் வகஅது லவ் அதாஊனா மா குதிலு. சுப்ஹானல்லாஹ், அதே தான் சொன்னார்கள். அதே அந்த நயவஞ்சகர்கள் உஹுது போர்க்களத்திலே மற்றவர்கள் சொன்னார்கள், நாங்கள் சொல்வதை மட்டும் நீங்கள் கேட்டிருந்தால், நாங்கள் சொல்வதை மட்டும் நீங்கள் கேட்டு போருக்கு செல்லாமல் இருந்து நீங்கள் வீட்டிலே அமர்ந்திருந்தால் நீங்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டீர்கள்.
இப்படியெல்லாம் பேசுவது எத்தனை முறை நம் வீட்டிலே பேசுகிறோம், எத்தனை முறை நாம் இப்படி மட்டும் இல்லை என்றால், அப்படி மட்டும் இல்லை என்றால், நான் வந்திருந்தால் இப்படி நடந்திருக்காது, முடிந்து விட்டது, அவ்வளவுதான். முடிந்து விட்டதை இவ்வாறு மறுபடியும் நோண்டி எடுத்து பேசுவதற்கான தேவை இல்லை. ஏனெனில் அவ்வாறு பேசிக் கொண்டிருப்பது விரக்தியின் அடையாளம். அது கதா கதர், விதியில் நாம் முழுமையாக ஈமான் கொள்ளவில்லை, விரக்தி அடைகிறோம் என்ற வெளிப்பாடு என்று மார்க்கம் கூறுகிறது. அதை மறுபடியும் கொள்கிறார்கள் பாருங்கள். அதற்கு நயவஞ்சகருக்கு அல்லாஹ் பதில் கூறுகிறான். என்ன கூறுகிறான்? நாங்கள் மட்டும் நாங்கள் சொன்னதை நீங்கள் கேட்டிருந்தால் நீங்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டீர்கள், நீங்கள் அமைதியாக வீட்டில் இருந்திருப்பீர்கள் என்று கூறுகிறார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், சுப்ஹானல்லாஹ், குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுசிக்குமுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். அப்படியா உங்களுக்கு வரக்கூடிய மௌத்தை முடிந்தால் நீங்கள் தடுத்து பாருங்கள். நயவஞ்சகர்களே, உங்களுக்கு வரக்கூடிய மௌத்தை முடிந்தால் நீங்கள் தடுத்து பாருங்கள். நீங்கள் உண்மையாளராக இருப்பீர்கள் எனில் உங்களுக்கு நீங்கள் மரணிக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு அந்த மரணத்தை தடுத்து பாருங்களேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். முடியுமா? முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான் வாழ்க்கை. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால் விதியின் விஷயத்திலே இப்படி அப்படி எல்லாம் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஆனால் ஒரு விஷயத்தை உலமாக்கள் சொல்கிறார்கள், அதை இறுதியாக நாம் பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். என்னவென்றால், இந்த ஒருவேளை இப்படி அப்படி என்று விதியின் வெளிப்பாட்டால் பேசினால் அது தவறு. ஆனால் ஒரு வகையில் மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. எப்போதென்றால், தவறு நடந்து விட்டது, அந்த தவறை வருந்தி இனிமேல் அந்த தவறை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்தில் நீங்கள் இவ்வாறு பேசிக்கொண்டால் அது தவறில்லை என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். தவறு நடந்து விட்டது, தவறு நடந்ததை குறை கூறிக்கொண்டு இல்லாமல், கோல் சொல்லி கொண்டு இல்லாமல், நீ தான் பண்ணாய், நீ இப்படி பண்ணவில்லை என்றால் இப்படி நடந்திருக்காது, அப்படி இருந்தால் இப்படி இருக்கா, இப்படி பேசாமல் அந்த தவறில் ஒரு படிப்பினை செய்த அந்த தவறு இவ்வாறு நடந்திருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நாம் ஒருவேளை நாம் இப்படி இருந்தால் இனிமேல் நாம் இவ்வாறாக தான் இருக்க வேண்டும் என்று படிப்பினை பெற்று அந்த தவறிலே ஒரு பாடம் பெற்று அந்த தவறுக்காக வருந்தி இவ்வாறு முடிந்த ஒரு விஷயத்தை இவ்வாறு பேசினால் தவறில்லை என்று மார்க்கம் கூறுகிறது. அல்லாஹ் நடிகார்களே, இதற்கு அல்லாஹ் தூதருடைய வழிகாட்டுதலும் இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? அழகான ஹதீஸ், சுப்ஹானல்லாஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை நீங்கள் செவிமடுங்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாகவே விதியால் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு படிப்பினை தருகிறார்கள். என்ன சொல்கிறார்கள் கவனியுங்கள். இதை உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். அல்லாஹ் நடிகார்களே, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு இந்த உலகத்தில் எது புரோஜனம் தரும் என்று இருக்கிறதோ அந்த புரோஜனமான விஷயத்தை அடைவதில் நீ ஆர்வம் கொள்ளு.
நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஆர்வம் கொள்ளுங்கள். அதை அடைவதற்கு ஆர்வம் கொள்ளுங்கள். நன்மையாக இதுவாக இருக்கும் எனில், ஹலாலான அந்த வட்டத்திற்குள் அது இருக்குமே எனில், அதை அடைந்து கொள்வதற்கு என்ன செய்யுங்கள்? ஆர்வம் கொள்ளுங்கள். வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியை அதில் எதிர்பாருங்கள். அல்லாஹ்விடம் என்ன செய்யுங்கள்? இதை இதயத்திலே உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் தருவான் என்று இல்லாமல் அதை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். காரணிகளை இந்த உலகத்தில் தேவையான காரணிகள், காசு வேண்டும், காசு வேண்டும், வானத்திலிருந்து வந்து விடுமா? உழைத்தால்தான் காசு. அப்படி என்றால் என்ன? மார்க்கம் இதை அனுமதித்திருக்கிறது. அது ஒரு காரணியை நாம் தேடி செல்ல வேண்டும். ஆனால் அதில் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்க்க வேண்டும், அல்லாஹ் மீது சார்ந்திருக்க வேண்டும், காரணிகளை எடுத்துக்கொள்வோம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறார்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உனக்கு எது பிரயோஜனமாக இருக்குமோ அதை அடைந்து கொள்வதில் ஆர்வம் செலுத்து. வஸ்தஇன் பில்லாஹ், வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடம் உதவியை தேடு அந்த விஷயத்தில். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்விடம் உதவியும் தேட வேண்டும், காரணிகளை எடுக்க வேண்டும், இரண்டும் இருக்க வேண்டும். அதோடு சொல்கிறார்கள், வலா தஅஜஸன், உனக்கு பிரயோஜனம் தரும் என்ற அந்த விஷயத்தை அடைவதில் சோம்பேறித்தனம் கொண்டு விடாது. அதை அந்த பொருளை அடைவதில் அடைய முயற்சி செய்யாமல் இருக்காது. அந்த பொருளை அடைவதில் முயற்சி செய்ய வேண்டும், காரணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் முயற்சி இல்லாமையை ஆக்கிக் கொள்ளாது, அதில் முயற்சி செய் அந்த பொருளை அடைவதற்கு. அப்படி என்றால் என்ன சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உலகத்திலே வெளியே சென்று காரணிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், ரிஸ்கிற்கான வழிகளை தேட வேண்டும், ஹலாலான முறையில் தேடுவதோடு அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டுமே தவிர எந்த காரணிகளையும் எடுக்காமல் அல்லாஹ் எனக்கு தந்து விடுவான் என்றால், இந்த விஷயத்தை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னும் சொல்கிறார்கள், வ இன் அஸாபக ஷைஉன் ஃபலா தகுல் அன்னி ஃபஅல். இதெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு விஷயம் நடந்து விட்டதென்றால், உனக்கு ஒரு சோதனை வந்து விட்டதென்றால் நீ சொல்லாதே, லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, நான் இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்கும், இவ்வாறு நான் பண்ணியிருந்தால் இவ்வாறு நடந்திருக்கும் என்று சொல்லாதே. இதையெல்லாம் செய், என்ன நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. அது நன்மையாக இருந்தால் அல்லாஹ்விடம் அல்ஹம்துலில்லாஹ், அது தீமையாக இருக்கும் பட்சத்தில் நம் பாவமாக கூட இருக்கலாம், அதிலிருந்து வெளியேறி வாருங்கள். அதனால் சொல்லிவிடாதே. ஆனால் நீ சொல், என்ன சொல்லாதே, ஒருவேளை நான் இப்படி பண்ணியிருந்தால் இப்படி நடந்திருக்கும் என்று சொல்லாதே. மாறாக என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? வலாக்கின் குல் வமா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் என்ன நாடினானோ அது நடந்திருக்கிறது. அல்லாஹ் என்ன நாடிருக்கிறானோ அது நடந்து, அதுதான் நாம் சொல்வோம் கத்தர் அல்லாஹ் வமா ஷாஅ ஃபஅல். அல்லாஹ் நாடினது, அவன் நாட்டம், அவன் எதை விதியாக வைத்திருக்கிறானோ அது நடந்திருக்கிறது, அவ்வளவுதான். ஒரு விஷயம் முடிந்து விட்டதென்றால் இதை சொல்லிவிடு. சுப்ஹானல்லாஹ். ஃபஇன்ன ஃபஇன்ன லவ் தஃப்தஹு அமலு ஷைத்தான். ஏன் தெரியுமா? இந்த ஒருவேளை இப்படி ஒருவேளை அப்படி இந்த சொற்றொடர் ஷைத்தானுடைய அமல்கள், ஷைத்தானுடைய செயல்கள். யாராவது ஒருவர் ஒருவேளை அப்படி நடந்திருந்தால், ஒருவேளை இப்படி நடந்திருந்தால் என்று சொல்லுவது அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், அது ஷைத்தானுடைய செயல்களுக்கு வழிவகுக்கும், அமலு ஷைத்தான். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒருவேளை இந்த ஒருவேளை இப்படி இருந்தால், ஒருவேளை அப்படி இருந்தால் என்று சொல்வது ஷைத்தானுடைய அமலாக அது இருக்கிறது. இதிலிருந்து நாம் தூரமாக வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். 57வது தலைப்பு, அல்லாஹ் அடியார்களே, காற்றை திட்டுவது. காற்றை திட்டுவது, காற்று, புயல், எடுத்துக்காட்டாக புயல் வந்துவிட்டது, அந்த புயலை திட்டுவது எதற்காக? ஒருவேளை அல்லது காற்றாக இருக்கலாம், புயலாக இருக்கலாம். நாம் காற்று வேகமாக ஆக்ரோஷமாக அடித்தால் அது புயல், உலமாக்கள் சொல்கிறார்கள். அந்த காற்று சூடாக இருக்கும் பொழுது, ஏனெனில் காற்று முக்கியமாக வளைகுடாவிலே நாம் பார்த்தோம் என்றால் காற்று சூடாக அடிக்கும். என்னது இவ்வளவு சூடாக அடிக்கிறது இந்த காற்று, சீ என்று சொல்வது, அல்லது இந்த காற்றை ஏசுவது, அல்லது குளிர் காற்றை ஏசுவது, ஏனெனில் தாங்க முடியவில்லை, என்னது இவ்வளவு மோசமாக இருக்கிறது. அல்லது புயல் காற்று ஆக்ரோஷமாக வந்து அடித்து பல சேதங்களை ஏற்படுத்துகிறது. ஏன்? ஏனெனில் காற்றை திட்டுவது அல்லாஹை திட்டுவது. ஏன்? அல்லாஹுடைய படைப்பு தான் அது, அதற்கு எந்த விதமான ஒரு ஆற்றலும் இல்லை. அதை அனுப்பினது யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதனால் இவ்வாறு பேசுவது கூடாது. விதியில் ஏற்படக்கூடிய விஷயத்தை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த தொடர்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஏனெனில் இவ்வாறு ஒரு காற்று வந்துவிட்டது, ஒரு புயல் வந்துவிட்டது என்றால் விதி, அதை பொருந்திக் கொள்ள வேண்டும், ஒரு சோதனை. அதற்காக அந்த காற்றை ஏசுவது, அந்த காற்றை அசிங்கமாக திட்டுவது என்றால் இது அல்லாஹ் அனுப்பின காற்று, அல்லாஹுடைய படைப்பினங்கள், அது அல்லாஹை ஏசுவது போல். அதனால் 57வது தலைப்பில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், காற்றை திட்டாதீர்கள், காற்றை திட்டாதீர்கள். அந்த காற்றின் மூலியமாக நீங்கள் வெறுக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஏதாவது நடந்தது என்றால் நீங்கள் இந்த துஆவை சொல்லுங்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் கைரி ஹாதிஹி ரீஹ் வ கைர மா ஃபீஹா வ கைர மா உமிரத் பிஹி. பாருங்கள், அல்லாஹ்வே, இந்த காற்றில் நாங்கள் நன்மையை உன்னிடம் கேட்கிறோம். மேலும் இந்த காற்று எதை கொண்டு வருகிறதோ அதில் நன்மையை உங்களிடம் கேட்கிறோம். மேலும் இந்த காற்று எதற்கு அல்லாஹ்விடமிருந்து கட்டளைப்பட்டிருக்கிறதோ அந்த கட்டளை நன்மையை கேட்கிறோம், அந்த கட்டளை நன்மையை கேட்கிறோம். அப்படி ஒருவேளை இந்த காற்று தீமையை கொண்டு வந்தது என்றால், புயல், சேதங்கள் அல்லது அந்த காற்றிற்குள் தீமை இருக்கிறது என்றால், அந்த காற்று தீமையினால் கட்டளையிடப்பட்டுள்ளது என்றால், இந்த தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் என்ற இந்த துஆ. சுப்ஹானல்லாஹ். வ நஊது பிக மின் ஷர்ரி ஹாதிஹி ரீஹ் வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உமிரத் பிஹி. பாருங்கள், இதை சொல்லுங்கள். ஏனெனில் விதியை பொருந்திக் கொள்ள வேண்டும். நன்மை இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அது தீமையாக மாறிவிட்டது என்றால் பாதுகாப்பு தேடுவது. இப்படித்தான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் காற்று வந்து விட்டது என்றால் தண்ணீரும் அதே போலத்தான். சுனாமி, சுனாமி அது ஒரு சோதனை. அதனால் அந்த இயற்கையான அல்லாஹுடைய படைப்பினைகளை நாம் பேசுவது அல்லாஹால் அவருடைய ஆற்றல், அவன் செய்வது அனைத்தும் நமக்கு தெரியாது. அது உள்ள இருக்கக்கூடிய ஞானம் என்னவென்பது நமக்கு தெரியாது அல்லாஹ் அடியார்களே. அதனால் இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நாம் தூரமாக இருக்க வேண்டும். இதுவும் தௌஹீதுடைய விஷயத்தில் குறை வைத்துவிடும். ஏனெனில் காற்றை திட்டுவது அதை கொண்டு வந்த அல்லாஹை திட்டுவது. அப்படி அல்லாஹை பற்றி பேசினால் தௌஹீதில் குறைபாடு ஏற்படும். அடுத்த தலைப்பு 58வது தலைப்பு. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதுவும் கிட்டத்தட்ட இதற்கு முன்னால் பார்த்த அந்த ஒருவேளை என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் என்ன, கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இது மாபெரும் படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, இதனுடைய தலைப்பு என்னவென்றால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை, நல்லெண்ணம் கொள்வது. நல்லெண்ணம் கொள்வதென்றால் மார்க்கத்தில் ஏதாவது ஒரு விஷயம், ஒரு தீமை நடந்து விடுகிறது, அந்த தீமையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே விட்டு விடுவான். இதற்கு எந்த மோட்சமும் கிடையாது, இதற்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, இதற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது, இது அவ்வளவுதான், அல்லாஹ் நம்மளை விட்டு விட்டான் என்ற இந்த எண்ணம் கொள்வது மாபெரும் அநீதி, மாபெரும் தீமை. இவ்வாறுதான் முனாஃபிக்கீன்கள் கூறினார்கள். இந்த ஆயத்தை நாம் பார்க்கிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, என்ன சொன்னார்கள்? உஹது போர்க்களத்திலே பிரச்சனை வந்ததற்கு பிறகு, பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டதற்கு பிறகு இவர்களும் இவ்வாறு தான் கூறினார்கள். அந்த முனாஃபிகீன்கள், யதுன்னூன பில்லாஹி கைரல் ஹக் ظன்னல் ஜாஹிலியா, அறியாமை கால எண்ணத்தை அல்லாஹ்வின் மீது எண்ணம் வைத்தார்கள் அந்த முனாஃபிகூன்கள். என்னவெல்லாம் சொன்னார்கள் தெரியுமா? போர்க்களம் முடிந்ததற்கு பிறகு நிறைய குழப்பம், முனாஃபிக்கின்கள் பல எண்ணங்கள், தீய எண்ணங்களை கட்டவிழ்த்து விட்டார்கள். உஹது போர்க்களம் மாபெரும் சேதத்தை ஏற்படுத்தினது. அது மாற்று கருத்து இருக்கிறதா? நமக்கு மாற்று கருத்து இல்லை. எடுத்துக்காட்டாக சேதம், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை காயப்படுத்தப்பட்டது, அவருடைய பற்கள் உடைக்கப்பட்டது, நிறைய விஷயங்கள், உயிர்கள், உயிர் சேதங்கள். அதில் முக்கியமாக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சின்னாப்பா, இவர்களையெல்லாம் இழந்தார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாபெரும் பிரச்சனை. அந்த இடத்தில் முனாஃபிகுன்கள் என்ன பேசினார்கள்? அல்லாஹை பற்றி தவறான எண்ணங்களை கட்டவிழ்த்தார்கள். விதியின் மேல் விரக்தி, விதியினால் ஏற்பட்டது விரக்தி. இதே ஆயத்தை போன வகுப்பில் எப்படி பார்த்தோம் என்றால், ஒருவேளை இப்படி ஒருவேளை அப்படி. ஆனால் இப்போது அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் பார்க்கிறோம். என்ன சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி என்றால் அவ்வளவுதான், அல்லாஹ் முகமதிற்கு பிரச்சனை வந்துவிட்டது, இனி முகம்மதால் அல்லாஹ்வின் தூதரினால் இனிமேல் வெல்லவே முடியாது, அவர் மாபெரும் ஒரு பிரச்சனைக்குள்ளாகி அவர் கீழே போய்விட்டார், அவ்வளவுதான் அவ்வளவுதான் என்று மக்களுக்கு மத்தியிலேயே ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்தார்கள். விதியினால் ஏற்பட்ட அந்த விரக்தி, இது தவறு, இது மார்க்கம் தடுக்கிறது. அல்லாஹ் நடிகார்களை எங்கேயுமே சரி, உலகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் உஹது போர்க்களம், இன்றும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறதா அல்லவா? இன்றும் ஏற்படுகிறது. ஆனால் நம் ஈமான் குறையக்கூடாது. நாம் விதியில் ஏற்படக்கூடிய இந்த ஈமான், அல்லாஹின் மீது அந்த கொள்ள வேண்டிய நன்னம்பிக்கை, அந்த நல்லெண்ணம் ஒருபோதும் குறையக்கூடாது. அப்படி குறைந்தால் கதிரில் விஷயத்திலே நாம் குறை வைக்கிறோம், விதியில் விஷயத்திலே ஈமான் கொள்ளாமல் போகிறோம், அல்லாஹின் மீது தவறான எண்ணங்களை நாம் கொள்கிறோம் என்ற அர்த்தம் வந்துவிடும். ஏனெனில் மார்க்கம் தெளிவாக சொல்கிறது, யாரும் அல்லாஹின் மீது தவறான எண்ணத்தை கொள்ளக்கூடாது. அப்படி கொண்டால் அது தௌஹீதில் குறை வருகிறது. முனாஃபிகுன்கள் இதை சொன்னார்கள். இன்னும் எவ்வாறெல்லாம் சொன்னார்கள் தெரியுமா அல்லாஹ்வின் அடியார்கள் இந்த ஆயத்திலே? ஹல்லனா மினல் அம்ரி மின் ஷை, இதற்கப்புறம் ஏதாவது இருக்கிறதா? அல்லது நாம் தான் இதை ஏதாவது தடுக்க முடியுமா? நடந்து நடந்து விட்டது. முனாஃபிகுன்கள் கூறுகிறார்கள், ஹல்லனா மினல் அம்ரி ஷை, ஹல்லனா மினல் அம்ரி ஷை என்றால் என்ன சொல்கிறார்கள்? சேதமானதற்கு பிறகு, உயிர் சேதம் பொருள் சேதம் ஆனதற்கு பிறகு எங்கள் கையில் ஏதாவது இருக்கிறதா? இல்லை, அவ்வளவுதான், நடந்தது நடந்து விட்டது. அல்லாஹ்வின் மீது தவறான எண்ணங்களை கொண்டு விட்டார்கள் அந்த முனாஃபிகுன்கள். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சூரத்துல் ஃபத்ஹிலும் 6வது வசனம் இதையே சொல்கிறது, அவ்வானீன பில்லாஹி தன்னஸ்ஸௌ, அவர்கள் அல்லாஹ்வின் மீது தவறான கேவலமான எண்ணத்தை அவர்கள் கொண்டார்கள் உஹதுடைய போர்க்களத்துடைய முடிவில் அந்த நயவஞ்சகர்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அலைஹிம் தாயிரத்துஸ் சௌ, அவர்கள் மீது தான் அந்த தீய எண்ணம் இருக்கிறது, அவர்களுக்குத்தான் தீமை நடக்கப் போகிறது. வகதிபல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் அவர்கள் மீது கோபப்பட்டான். ஏன்? தப்பான எண்ணங்கள் கொண்டார்கள். என்னென்ன தப்பான எண்ணங்கள் பார்க்க இருக்கிறோம். வலஅனஹும், அல்லாஹ் அவர்களை சபித்தான். வலஅனஹும் வஅஅத்த லஹும் ஜஹன்னம வஸஅத் மஸீரா, நரகத்தை அவர்களுக்கு தயாராக்கினான் அந்த மக்களிற்கு. என்ன தெரியுமா செய்தார்கள் பாருங்கள். உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த கெட்ட எண்ணம் கொண்டது மூன்று வகையாக சொல்கிறார்கள் நயவஞ்சகர்கள். இப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது அல்லாஹ் நடிகார்களே. ஒன்று என்ன சொன்னார்கள் என்றால், அவ்வளவுதான், அல்லாஹ் தன்னுடைய தூதரை விட்டு விட்டான், முஸ்லிம்களை விட்டு விட்டான். பாருங்கள், ஒரு சோதனை வந்தால் உடனடியாக அல்லாஹ் எந்த இடத்திலே வைக்கிறார்கள் பாருங்கள். அல்லாஹ் விட்டு விட்டான், முஸ்லிம் தூதரை, அல்லாஹ் தூதரை விட்டு விட்டான். தலை உடைக்கப்பட்டது, பற்கள் காயப்படுத்தப்பட்டது, பல பேர் கொல்லப்பட்டார்கள், அவ்வளவுதான். அல்லாஹ் விட்டு விட்டான், முஸ்லிம்களை விட்டு விட்டான். இதுவா ஒரு முஸ்லிமின் எண்ணம்? அவ்வளவுதான், அழிவுதான் இனிமே நமக்கு. இப்படி ஒரு கூட்டம் போனது. இரண்டாவது ஒரு கூட்டம் எவ்வாறு சொன்னார்கள் தெரியுமா? பி அன்னமா அஸாபஹு லம் யகுன் பிகதரில்லா வ ஹிக்மதிஹி வ கதரிஹி. சுப்ஹானல்லாஹ். விதியையே மறுத்தார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஞானம் குறுங்கல், இது அல்லாஹ் வித்திட்டு இருக்கிறான், இது அல்லாஹ்வின் விதி, இது ஏதோ இதில் ஒரு நன்மை இருக்கிறது, இதெல்லாம் கிடையாது, ஒரு ஹிக்மத்தும் கிடையாது, இதில் எந்த ஒரு ஞானமும் கிடையாது, நடந்தது நடந்து விட்டது, இது அல்லாஹ்வின் விதியாலாம் அல்ல, நாம் ஒழுங்காக பண்ணவில்லை, நாம் ஒழுங்காக செல்லவில்லை, அவ்வளவுதான், நாம் தோற்று விட்டோம். இப்படியும் பேசுவார்கள் ஒரு கூட்டம். அல்லாஹ்வுடைய விதியையே மறுப்பார்கள். கதரியா, கதரியாவுடைய அந்த பண்பு. கதரியா தான் என்ன செய்வார்கள்? விதியை மறுப்பார்கள். விதி என்பது ஒன்று இல்லை என்று மறுப்பார்கள். அந்த மாதிரியும் போய்விட்டார்கள் ஒரு கூட்டம். சுப்ஹானல்லாஹ். மேலும் இன்னும் சொல்கிறார்கள், இதில் எந்த ஒரு நுட்பமும் கிடையாது, எந்த ஒரு ஞானமும் கிடையாது இதற்கு பின்னால். ஏனெனில் நாம் சொல்வோம், ஏதாவது விஷயம் ஏற்பட்டால் இதற்கு பின்னால் ஒரு, நமக்கு தெரியாது, ஆனால் இதற்கு பின்னால் ஒரு ஞானம் இருக்கிறது, ஒரு ஞானம், ஒரு நுட்பம் இருக்கிறது, அது நமக்கு தெரியாது என்று சொல்வோம். மேலும் கதரை மறுத்தார்கள். இன்னும் சொன்னார்கள், தீனையே இனிமேல் முகம்மதால் தீனை கொண்டு வர முடியாது. எவ்வளவு கெட்ட எண்ணம் பாருங்கள், எவ்வளவு கெட்ட எண்ணம் அல்லாஹின் மீது வைக்கிறார்கள். ஒரு முசீபத் ஏற்பட்டால் உஹுதை விட ஒரு பெரிய முசீபத் இருக்கிறதா அல்லாஹ் நடிகார்களே? அதே தான் இன்றும் நம்மை சுற்றி நமக்கு நடக்கக்கூடிய நம்முடைய பிரச்சனைகள், இன்று முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள், இது அனைத்தும் அல்லாஹ்வின் கதரினால் ஏற்படுகிறது. நம்மால் என்ன செய்ய முடியும்? துஆவை கேட்கும். துஆவை விட ஒரு மாபெரும் காரணம் என்னவாக இருக்க முடியும்? ஆனால் ஒருபோதும் அல்லாஹ்வின் மீது தீயான எண்ணம் கொள்வது ஹராமாக இருக்கிறது அல்லாஹ் நடிகார்களே. மேலும் இந்த எண்ணம் தான் சூரத்துல் ஃபத்ஹிலே அந்த முனாஃபிக்குன்களை, நயவஞ்சகர்களின் இணை வைப்பாளர்களை பற்றி வருகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. இப்பாற்பட்ட இப்படி எண்ணம் வைப்பதெல்லாம் அல்லாஹ்விற்கு உகந்ததல்ல, அவனுடைய மகத்துவத்திற்கு உகந்ததல்ல என்று மார்க்கம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. அதனால் யார் ஒருவர் ஏதாவது ஒரு தீமை நடந்தால் அந்த தீமையிலேயே அல்லாஹ் எல்லாரையும் விட்டு விடுவான், இனிமேல் மோட்சமே கிடைக்காது, இனிமே பாதுகாப்பே நமக்கு இருக்காது என்றெல்லாம் கொள்கிறார்களோ அவன் கதாவுடைய விஷயம், கதருடைய விதியின் விஷயத்தில் வரம்பு மீறி பேசிக் கொண்டிருக்கிறான், வரம்பு மீறிட்டான். அவனுக்கு அல்லாஹுடைய ருபூபியத்தை பற்றி தெரியவில்லை, அல்லாஹுடைய தௌஹீதை பற்றி அறியவில்லை, அல்லாஹுடைய பெயர் பண்புகளை எல்லாம் தெரியாமல் அவன் பேசிக் கொண்டிருக்கிறான், ஒரு பாவி என்று மார்க்கம் கூறுகிறது. அல்லாஹ்வின் செய்யக்கூடிய இந்த செயல்கள் யாவும் எந்த ஒரு நுட்பமும் கிடையாது, எந்த ஒருமான ஒரு அறிவும் இதில் பின்னால் எல்லாம் இல்லை. அவ்வளவுதான், நடந்தது, அடி வாங்கி விட்டார்கள், இதற்கப்புறம் என்ன பின்னால் ஒரு நுட்பம்? அடிபட்டு விட்டார்கள், இதற்கப்புறம் என்ன பின்னால் ஒரு ஞானம்?
இப்படியா பேசுவது? அந்த ஒரு வினாடி தான் அனைத்துமே, பின்னால் என்ன நடக்கும் என்பது தெரியாதா? அதே உஹதிற்கு பின்பு என்னெல்லாம் நடந்தது? அதுதான் வரலாறு. அந்த உஹதிற்கு பின்னால் நடந்தது வரலாறு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக அவர்கள் சென்றது, அவர்கள் மௌத்தானது வரலாறு. எதை விட்டு சென்றார்கள் என்பது வரலாறு. எந்த மக்காவிலிருந்து மதீனாவை வந்து அடித்தார்களோ அந்த மக்காவை வெற்றி கொண்டது வரலாறு. இதுதான் நமக்கு பாடம், நமக்கு படிப்பினை. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட எண்ணம் நாம் கொள்ளக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய மகத்துவத்திற்கு தகுந்ததல்ல என்று மார்க்கம் தெளிவாக கூறுகிறது. மேலும் இன்னும் சொல்கிறார்கள், இதில் கதர் எல்லாம் இல்லை, விதி எல்லாம் இல்லை, அப்படியே நடந்தது, அவ்வளவுதான், எதர்ச்சியாக நடந்து விட்டது அனைத்தும். இவ்வாறு மறுப்பார்கள். இதை இவ்வாறு நினைத்தார்கள், அவர்கள் காஃபிராகிவிட்டார்கள். தன்னுல்லதீன கஃபரு ஃபவைலுல் லதீன கஃபரு மினன்னார், இவர்களெல்லாம் அவர்களுக்கு அழிவு உண்டாகட்டும் என்று இதையெல்லாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா தம்முடைய கிதாபான ஜாதுல் மஆதிலே இதையெல்லாம் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் இப்னுல் கய்யிம் நமக்கு ஒரு இறுதி உபதேசத்தை வைத்திருக்கிறார்கள். நமக்கு என்ன சொல்கிறார்கள்? பெரும்பாலான மனிதர்கள் இதிலே தவறு செய்கிறார்கள். யார் அவருடைய விஷயத்தில் அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துவிட்டது என்றால், அவனுக்கு ஏதாவது ஒரு தவறு நடந்துவிட்டது என்றால் உடனடியாக அல்லாஹ் மீது கெட்டெண்ணம் கொள்வது. பெரும்பாலான மனிதர்கள் இந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். யாரை தவிர தெரியுமா? அதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். யார் என்பது, யார் அல்லாஹை அறிந்து அல்லாஹுடைய திருப்பெயர்கள், அல்லாஹுடைய பண்புகள், அல்லாஹுடைய ஹிக்மத், அல்லாஹுடைய நுட்பங்கள் இதையெல்லாம் அறிந்த ஒருவனால் மட்டும்தான் சோதனை நடக்கும் பொழுது அல்லாஹின் மீது கெட்டெண்ணம் கொள்ளாமல் இருப்பான், அல்லாஹின் மீது நல்லெண்ணமே கொள்வான். அது யாரால் முடியும்? அல்லாஹை ஒழுங்காக அறிந்தவன். அப்படி என்றால் அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள், அல்லாஹ்வுடைய பண்புகளை ஒருவன் படித்திருக்க வேண்டும். அல்லாஹை யாரோ ஒருத்தவன் என்று நினைத்துக் கொண்டால் எப்படி அவனுக்கு அந்த மகத்துவம் ஏற்படும்? அவனுடைய உள்ளம் எவ்வாறு ஹரக்காத் ஆடும்? அவனுடைய உள்ளம் ஆடாது. ஏதோ என்னை உலகத்தில் கொண்ட என்ன இவ்வாறு இதை செய்து விட்டாயிட்டு கோத்தி கொண்டு போய் கொண்டு விடுவான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட இதிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். ஃபல்யஅதனி லபீப், அறிவாளிகள் இதை சிந்தியுங்கள் இப்னுல் கய்யிம் சொல்கிறார்கள். அறிவாளிகள் சிந்தியுங்கள் இந்த விஷயத்திலே. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்கள். இப்படிப்பட்ட உங்களுடைய இரட்சகனை பற்றி தவறான எண்ணங்கள் கொண்டிருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? அல்லாஹ்விடம் திரும்பி விடுங்கள். இந்த உண்மையிலேயே இந்த பிரச்சனையில் யாரெல்லாம் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்று தேட தேட பெரும்பாலான மனிதர்கள் இதில் தவறு இழைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். இன்னும் தேடினால் எதற்கெடுத்தாலும் இவர்தான் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார் மற்றவரை. விதியால் ஏதாவது நடந்து விட்டால் அவரை இன்னும் சொல்ல மாட்டார், மற்றவரை உன்னால் தான் நடந்தது, நீதான் இதற்கு காரணம். லவ்மா, எப்ப பார்த்தாலும் மற்றவரை குறை கொண்டு சொல்லிக் கொண்டே இருப்பார். நீதான் காரணம், நீதான் செய்தாய், உன்னால தான், இப்படி இல்லை என்றால் இப்படிதான் நடந்திருக்கும் என்று கூறுவார். இவர்கள் எல்லாம் இதில் வருகிறார்கள்.
உன்னுடைய நஃப்ஸை நீ தேடிக்கொள், நீ சரியான ஆளா, இதில் உண்மையிலேயே நீ இப்படிப்பட்ட எண்ணங்களிலிருந்து தூரமாக இருக்கிறாயா என்று நீ தேடிக்கொள். இதில் யார் ஒருவன் தன்னை பாதுகாத்து விட்டானோ, இந்த மாபெரும் விஷயத்தில் பாதுகாத்து விட்டான். யார் இதில் கோட்டை விட்டானோ உன்னால் பாதுகாத்து கொள்ள முடியாது, நீ கஷ்டத்தில் இருக்கிறாய், துயரத்தில் இருக்கிறாய் என்று சொல்லி இந்த விஷயத்தை முடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய மக்களாக, விதியினால் ஏற்பட்ட விஷயம் முடிந்தது, அதில் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி அந்த விஷயங்களில் இனி வரக்கூடிய விஷயங்களில் மனிதனுக்கு அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய அந்த திறனையும் அந்த அக்கலையும் கொடுத்திருக்கிறான். அதில் சரியான விஷயங்கள் அல்லாஹ் ஹலாலை பேணி அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழக்கூடிய முஸ்லீம்களாக, கதிரிலே திருப்தி, அதாவது விதியிலே திருப்தி ஏற்படக்கூடிய மக்களாக, நம்பக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க அருள் புரிவானாக. வக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.